வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புட்டபர்த்தி சாய்பாபா அவருடைய பிறந்தநாள். இன்றைக்கி அடையாறில் ஒரு அவரது ஒரு இது இருக்குது, கோயில் இருக்குது, சுந்தரம் சொல்லிட்டு. அதுதான் கிளம்பிட்டேன் நான். அதுக்கு முன்னாடி நேற்று நைட்டு வந்து நான், ஒய்ஃபு, மருமக, பையன் எல்லாம் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருந்தோம். க்ளவுட் நைன் சொல்லிட்டு டி நகர் ஒரு ஹாஸ்பிட்டலு. ஒருத்தங்க ஒரு ரிலேஷனுக்கு டெலிவரி, எங்கள் மருமகளோட ரிலேஷனுக்கு. அதை பார்த்துட்டு வரப்போ எங்கள் மருமக அங்கேயே ஃபோன் வச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபோன் எடுத்துகிட்டு அப்புறம் சுந்தரம் இன்றைக்கி அவருடைய பர்த்டே, அவர் போயிட்டு கோயிலில் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு வரணும் கிளம்பிட்டேன். மத்தியானம் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இனிமேல்ட்டு எல்லா சனிக்கிழமையும் விரதம். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிட மாட்டேன். ஒரு குறிக்கோள் எடுத்துன்னு வச்சுக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. மணி 11:30 கிட்ட ஆயிடுச்சு. தம்பி குளிப்பாட்டின டிஃபன் தந்தேன், வீட்டில் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு, காய்கறிலாம் வாங்கி தந்துட்டு ஆகினே இருக்குது. எனக்கு வேண்டாமா, ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஒரு 7-8 மணிக்கு டிஃபன் மட்டும் சாப்பிடுன்னு சொல்லிட்டேன். ஒரு வாரம் ஃபுல்லாக சாப்பிட்றோம், ஒரு நாள் வயிற்றுக்கு ரெஸ்ட்டு தரலான்ட்டு தான். இது நல்லதா கெட்டதா நீங்களே சொல்லுங்கள். மேக்ஸிமம் நல்லதாக தான் இருக்கும். ஒரு ரெஸ்ட்டு, ஒரு மிஷினுக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுறப்போ வயிற்றுக்கு ரெஸ்ட்டு தேவை இல்லையா? ஸோ இன்னைக்கு ஃபுல் டே ஒரு நாள் விரதம். அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக பேசாமல் இருக்கணும். அது இருக்குமா முடியுமா முடியாத தெரில. ஒரு நாள் மௌன விரதம் இருக்க முடியுமா? கஷ்டம்தான் இல்லை? சரி, ஓகே. இப்போ நேராக ஹாஸ்பிட்டலில் போய் க்ளவுட் நைன் சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஃபோன் எடுத்துகிட்டு அங்கேருந்து சுந்தரத்துக்கு கோயில் போயிட்டு வரலாம். வாங்க, நீங்கள் நம்மளோட கோயிலுக்கு போகலாம். Okay, thank you. Confuse ஆகிடுச்சு. இந்த இடம் பார்த்தா ஞாபகம் வந்துச்சு. அங்கே ஒரு இயேசு சிலை இருக்கா? இந்த ஸ்ட்ரீட்டில் நான் ஒரு டான்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கே பண்ணேன். பட் ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்குது, இந்த பில்டிங்காக நினைக்கிறேன். நேற்று நைட்டு வந்து நேற்று நைட்டு எங்கெங்கோ சுற்றி இடம் தெரியாமல் வந்தோம். கடைசியில் பார்த்தா இங்கே தான் கரெக்டாக நான் டான்ஸ் பண்ண இடம் அது. அங்கே ஒரு மாதா கோவில் இருக்குது, மாதா கோவில் தான் டான்ஸ் பண்ணேன். டிஆர் சார் மாதிரி பண்ண சொன்னீங்க. ரைட், ஓகே. ஹாஸ்பிட்டல் தான் தான் வந்தோம். க்ளவுட் நைன் நல்லா பெரிய நீட்டாக இருந்துச்சு உள்ளே பார்க்குறது. மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே, ஃபோன் வாங்கியாச்சு. இதுக்கோசமே இவ்வளோ தூரம் வந்தோம். இப்போ நேராக கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து போகலாம். ஓகே, ஃபோன் வாங்கியாச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு பாருங்க பின்னாடி.
இப்போ நேற்று நைட்டு வீட்டுக்கு போன வந்து ஃபோன் வச்சுட்டு வந்துட்டாங்க ஓரமாக. இப்போ நேராக கோயிலுக்கு போயிட்டு சுந்தரம் அடையாறில் இருக்குது, அங்கே போயிட்டு போன அங்கே இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அதுல என்ன சமையல் தெரில, பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கு ஹாஸ்பிட்டல், நல்லா மெயின்டைன். சுந்தரம் ஒரு 30 வருஷம் முன்னாடி முத முதல்ல இந்த கோயிலில் வரப்போ இங்கேருந்து பார்த்தா ஒரு தாமரை இருக்கும் பில்டிங் மேலே. இது ஆப்போசிட்லேருந்து ஃபுல்லாக இவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். உள்ளே அப்படியே போயிட்டு வந்துடலாம் நம்ம. இங்கே வந்து காலியாக இருந்துச்சு இந்த இடம், இப்போ காலியாக தான் இருக்குது. இங்கேருந்து பாபா வந்த ஒரு தாமரை மாதிரி அங்கே இருக்கும் அந்த இடத்துல எதிர்க்க. உள்ளே வந்தாச்சு. அன்னதானம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. நான் சொன்னது இந்த இங்கேருந்து அவர் தரிசனம் தருவார். நான் பார்த்துருக்கேன் ஒரு 30 வருஷம் முன்னாடி முத முதல்ல. கோயிலில் வந்தாச்சு. இதுதான் மெயின். இங்கே தான் பஜனைலாம் நடக்கும். ஒரு பக்கம் ஜென்ஸ், ஒரு பக்கம் மகிழாஸு நடந்துட்டு இருக்கும். Sir thank you thank you.
Fan நானு 4 வருஷம்
Oh thank you.
நீங்க என்ன வாழ்க்கை பூரா அவ்வளோ பொறுமையா இருந்துக்கிறீங்களா? நான் எப்போ நீங்க குழந்தையிலேருந்து எப்படி இருந்தீங்க, அப்பாட்ட அடி வாங்கின கதெல்லாம் சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
மொத்தமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இப்படி ஒரு பிறவி இந்த காலத்துல வாழ்றாங்களேன்னு. அப்போல்லாம் உங்க பையன் காலேஜ் கூட படிக்கல, அந்த அந்த டைம் சொல்றேன்.
4 வருஷத்தில் பாரு, நான் 5 வருஷம் பார்த்துருக்கேன்.
அப்போலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க 1,00,000 சப்ஸ்கிரைபரே உங்களுக்கு வரல, அதுக்கு முன்னாடிலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ஓகே.
அவ்வளோ உண்மையா இருந்துச்சு. என்ன இந்த மனுஷன் இவ்வளோ உண்மையா இந்த காலத்துல வாழ்ந்துக்கிறான், துட்டு வரும்போங்க உண்மைலாம் இருக்கவே முடியாது.
ம்.
என்ன இப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா உங்க ஒய்ஃப் அதுக்கு மேலே உண்மையா இருக்காங்க. என்னடா இவங்க உண்மையான வாழ்க்கையே வாழ முடியாது, அது வீடியோவில் வேற உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே. வீடே நீங்கள் கட்டல, அப்புறம் பார்த்துங்க வீடு இடிச்சு கட்டினீங்க, அதுக்கு முன்னால சொல்றேன்.
ஆமாம் ஆமாம். ஓகே. அப்பா இந்த 4 இட்லி சாம்பார் சோடா.
அப்பா காலத்து அப்பா சோடா சோடா குடிக்கிற காலத்துலன்னு சொல்றேன்.
ஓகே உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அந்த கிரேட். என் பேர் நாகராஜன்.
நாகராஜன். இங்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அட்வொகேட்டாக இருக்கு. சந்தோஷம்.
உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக நான் வீட்டுக்கு நம்ம வீடியோ எல்லாரும் பார்க்குறாராம்.
எனக்கு தான் ஹாப்பி. கண்டிப்பா.
வந்தோன்னே நம்மளுக்கு வாழைப்பழம் கொடுத்தாரு. தம்பி வாழைப்பழம் வேணும் சொன்னான், நான் மறந்துட்டேன். கரெக்டாக இவர் கொடுத்தாரு பாருங்க.
உங்க தம்பிக்கு இது, உங்க தம்பிக்கு இது, உங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க.
அவன் கேட்டான் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தா கரெக்டாக.
அப்படியா?
ஆமாம்.
அது சாய் கொடுக்குறாங்க. அப்படி வந்தா இந்தாங்க.
போதும் போதும் ஐயா, எல்லாரும் கொடுங்க ஐயா நீங்கள்.
சும்மா ஏங்க, உங்களை பார்த்தது சந்தோஷம். நீங்கள் அந்த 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 பாதை எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்து.
என்ன இவர் எடுத்தீங்களா? என்ன இவர் நம்ம வீடியோவில் பார்க்குறது? சரி உட்காரட்டும், ஃப்ரீயாகட்டும். சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். வரேன் சார்.
Thank you.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாக.
அன்னதானம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல் எல்லாமே போடுறாங்க இன்றைக்கி. பட் நீங்கள் நம்ம விரதம் வந்துட்டோமே, சரி அதுக்கோசரம் தான். ஓகே.
வந்துட்டு சார், மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. அது மத்தியானம் ஒரு வாட்டி நம்ம ஏற்றிடணும்.
ஹலோ, உங்களோட சேனல் நான் ரெகுலராக ஃபாலோ.
ஓகே.
ஸோ ரெகுலராக நான் பார்த்துட்டு இருக்கேன். டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக பார்த்துருவேன்.
இன்றைக்கி பாபா பிறந்த நாள், அதுக்கோசம் இங்கே வந்தேன் நான்.
அப்படியா?
சரி, உள்ள ஒருத்தர் பேச, நீங்களும் பேச. உங்கள் நேம்?
நான் பார்த்தேன் அங்கேயும். ரேகா என் பேர். சிம்பு மதனுக்கு ரொம்பவே நல்லா தெரியும்.
ஓகே ஓகே
நாங்கள் நிறைய ஷோஸ்.
ஓகே, உள்ள ஒரு பிரதர் நம்மகிட்ட பேசின சப்ஸ்கிரைபரு, இவங்க சிங்கர். இவங்க பார்த்தோன்னே என்கிட்ட பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா.
நம்ம சிம்பு மதன் நல்லா தெரியும் உங்களுக்கு?
நல்லா தெரியும். நான் சிங்கர். அவரும் நானும் சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, சிம்பு மதன் நான் இதை அனுப்புகிறேன். ஓகேவா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, நான் வேலை.
கண்டிப்பா எல்லா வீட்டில் கேட்டு தான் சொல்லுங்க.
Thank you.
Thank you, thank you.
உள்ள ஷிரடி பாபா. இங்கே அன்னதானம் இன்னைக்கு. நான் இன்னைக்கு விரதம் இருக்கிறதால சாப்பிடல. எப்போவுமே இன்னைக்கு பாபா பர்த்லேருந்து விரதம் இருக்குன்னு நினச்சேன். கரெக்டாக இன்றைக்கி விரதம் இருக்குன்னா சாப்பாடாக போடுறாங்க. தயிர் சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல், எல்லாமே, டிஃபனு. சரி, பார்த்தாச்சு. உள்ளே கொஞ்ச நேரம் கும்பிட்டாச்சு. இங்கேயே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பேசுனாங்க. சில பேர் வீடியோ எடுக்க வேண்டாம்னாங்க, சில பேர் எடுக்க சொன்னாங்க. ஒரு சிஸ்டர் பேசுனாங்க, பிரதர் பேசுனாங்க, ஒரு ஃபேமிலியோட வந்து பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாபா பர்த்டேக்கு இன்றைக்கி சுந்தரம் வந்தது. இப்போ நேராக நம்மளுடைய குருநாதர் இருக்கார், அங்கே போக வேண்டியது தான். ஓகே, இப்போது நல்லா கும்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் உள்ளே ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணியாச்சு. இப்போது பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். Thank you. போகலாம், அப்படியே போயின்னு இருக்கலாம். இங்கே செம கூட்டம். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கான். காலைல நிறைய கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஹெல்மெட் போட்டாலும் தலை அப்படியே வழியும். தலைக்கு ஊற்றிட்டு ஹெல்மெட் போட்டால் என்ன ஆகும்? அப்படியே அமுங்கிடும். ஓகே, கிளைமேட் அப்படியே மாறினே வருது, மழை பெய்கிற மாதிரி. சரி, அப்படியே பெசன்ட் நகர் பீச்சு போயிட்டு பாம்பன் சுவாமிகள் கோயில் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அவ்வளோதான். காலைல நிறைய கூட்டம் இருந்துச்சு, இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இது வந்து அஞ்சலி தேவி வீடு. அஞ்சலி தேவி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீடு. இங்கே அடிக்கடி வருவாங்க. நடிகை அஞ்சலி தேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் அப்பா எங்கள் அம்மா வயசில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், என் வயசில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அஞ்சலி தேவி மேடமுடைய வீடு இது. இப்போ ஆஃபீஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அஞ்சலி தேவி வீடு தான் இது மேடம். இது நம்ம வண்டி இங்கே நிற்க வச்சாச்சு. வேறு இங்கே பாருங்கள், டயர் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு, ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. வருது இப்போ இது டயர் இந்த பக்கம் வரும், ஃபுல்லாக சுத்தம் மழு மழு மழுன்னு ஆயிடுச்சு. எப்போனாலும் பஞ்சர் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான். இப்போ திருப்பதி திருப்பதி இந்த வண்டி எடுத்துன்னு போனோம்னா என்ன வருது? ஸோ டயர் மாற்றணும் இப்போது. நேற்று ஈவினிங் மொல்லமாக காற்று இறங்குச்சு, போய் காற்று வச்சுன்னு வந்துட்டேன்.